நான் உங்களை நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன், நான் உங்களை லவ் பண்ணுறேன். டேய், அந்த கர்மத்தை வேண்டா பண்ணுவான், தூக்குடா அவளை, தாலி அப்புறம் கட்டிக்கலாம். நான் இருக்கிற வரலும் அவன் உன்னை நெருங்க கூட முடியாது, கவலைப்படாத, நான் உன்னை கைவிட மாட்டேன். சொல்லும், அங்கே ஒரு பாக்ஸ் இருக்கு பாரு, அதில் உன் ஆளோட லெஃப்ட் ஹேண்டை வெட்டி கொண்டு வந்திருக்கிறேன். ரைட் ஹேண்டை தான் வெட்டதான் நினச்சேன், ஆனால் நீ சிம்பத்தில் அவனுக்கு சோறு விட்டு நான் போகிறேன்னு போயிட்டேன்னா அதனால தான் லெஃப்ட் ஹேண்டை வெட்டிட்டேன். இனிமே நீ அந்த பக்கம் போகவே மாட்ட. ஆ? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஓ, ஹஸ்பண்ட் ரொம்ப கொடுத்து வச்சவர். Happy married life. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் என்ன, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுதுங்க ஐயா, கவலைப்படாதீங்க. உங்கள் கஷ்டத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. ஏய், பரிதாபப்படலை, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு இங்க, புரியுதா? ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போ. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். பாத்தியா கடவுளே, உனக்கே ஆர்டர் போடுறான். நீ ஆர்டர் போடு கடவுளே, நான் அவனை போட்டுறேன். என்னது, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை கண்டிப்பாக பழி வாங்குவேன்டா, உன் தலையை வெட்டி உன் கையிலே கொடுப்பேன்டா. உலகில் தலை சிறந்த சொல் செயல். செஞ்சு காட்டுறேன், நீ சொன்னதை அப்படியே உனக்கு செஞ்சு காட்டுறேன். வாயா பேசுற. நான் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது. ஆனால் அவன் என்கிட்ட இருந்து உன்னை தூக்கிட்டு போக ட்ரை பண்ணுறான். இந்த வருமா, அவனை நம்பாத, அடிக்கடி அக்னி பரீட்சை வைப்பான். ஆனால் நான் அப்படி கிடையாது. நீ என் பக்கத்தில் இருந்தால் மட்டும் போதும், நூறு வருஷம் உன்னை தொடாமல் நான் வாழ்ந்துருவேன். ஏ, நீ எப்படி சொன்னாலும் நீ வில்லன் தான்டா. ஏ, I am proud be a வில்லன்றா வெங்காயம். மரியாதையா இந்த சொத்தை என் பேரில் எழுதி வச்சிருங்க, அப்படி இல்லை உங்கள் எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஐயோ, எனக்கு சொத்து முக்கியம் இல்லை, உங்கள் சொந்தம் தான் முக்கியம். சொன்னா கேளுங்க, என் பேரில் சொத்தை எழுதி வைக்காதீங்க. டேய் சொல்றா, இந்த சொல்கிறேன்டா சொல்கிறேன்டா. இந்த சொத்தை நடிச்சு வாங்கினா அவன், அடிச்சு வாங்கினா நான். எங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவுல பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. முதல்ல அவன் கீழே இருக்கிற அந்த ஹீரோங்கிற பேரை எடுத்துட்டு வில்லன் மாற்றி விடுங்க, இவனும் வில்லன் தான். ஒவ்வொரு படத்தோட கிளைமேக்ஸ்லையும் ஹீரோ கையால் வில்லன் சாவான்டா. ஒவ்வொரு படத்துலையும் வில்லனுக்கு ஹீரோவை ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே கொல்ற சான்ஸ் கிடைக்கும். ஆனால் நாங்கள் அப்படி ஒன்று கொன்னுட்டா படம் அப்பயே முடிஞ்சிடும். ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்குறேன்னு வந்த ஆடியன்ஸ் வெறும் அரை மணி நேரம் மட்டும் பார்த்துட்டு போவாங்க. ஸோ அந்த ஆடியன்ஸ்க்காக தான்டா நீங்கள் உயிரோடயே இருக்கிறீங்க. <laughs> இவனுக்கு மட்டும் மூணு டூயட் சாங்கு, ரெண்டு லிப்லாக் சீனுங்க. எனக்கு உங்களுக்கு தான் ரேப் சீன் கொடுத்தாங்கல்ல, ரேப் சீன் கொடுத்தா எங்கடா பண்ண விட்றீங்க, அது கூட கட் சொல்லிடுறீங்களே. ஐயோ, அவசரப்பட்டு வாயை விட்டனே, எவனும் வழக்கு போட்டுருவானோ.